Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 26.03.2025 புதன்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம், ஏழாம் வீடு, களத்திரஸ்தானம் என்று சொல்லுவார்கள். மிக நுணுக்கமாக ஒன்று சொல்வதென்று சொன்னால் உறவுகள் ஸ்தானம். மனைவியும் கணவனும் உறவு தானே, உறவுகளை பற்றியெல்லாம் சொல்லுகின்ற இடம் இது. எனவே தான் பார்ட்னர்ஸ், கூட்டுத்தொழில் செய்வது அந்த பார்ட்னர்ஸுக்கு வருகிறது. பொதுஜன தொடர்பு வழியாக வாழுகின்ற கலைஞர்களுக்கு இது இந்த ஏழாம் இடம் பேசும். மிமிக்ரி செய்வார்கள் அல்லவா, அவர்களுக்கு கட்டாயம் இந்த ஏழாம் இடம் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் அடுத்ததை தனது உறவு போல் காட்டுகின்ற ஒரு தன்மைக்கு ஒட்டி வரும். எனவே இந்த இடம் உறவுக்கான ஒரு இடம். எனவே தான் நாம் களத்திர ஸ்தானம் என்று வைத்தோம். இதன் கூடுதல் சிறப்பு, இந்த வீட்டில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் லக்கணத்தை பார்க்கும். எல்லா கிரகங்களும் ஏழாம் இடத்தை பார்க்கும். எனவே ஒரு கூடுதல் சிறப்பு எப்போதுமே இந்த ஏழாம் இடத்திற்கு உண்டு. ஏழாம் இடத்தை குரு பார்த்தார். அந்த ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் நல்லபடியாக இருக்கும். ஐந்தாம் இடத்தை பற்றி பேசும்போது ஒரு குறிப்பு சொன்னேன், சாஸ்திரத்தில் உள்ள ஒரு குறிப்பு. கர்மம் செய்ய குழந்தை வருவான், அடுத்து கர்மம் செய்ய குழந்தை அவனால் ஏற்படும் என்ற ஒரு நுணுக்கமான ஒரு வார்த்தை சொன்னேன். இங்கும் அதுபோல் ஒன்று இருக்கிறது. அதுதான் இந்த ஏழாம் இடத்தை பற்றி பார்க்கும்போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அது என்ன? ஏழாம் பாவத்தை, ஏழாம் இடத்தை குரு பார்த்தால் என்ன பலன்? நல்ல குடும்பம் அமையும், தரித்திர வாழ்க்கை இல்லை, ஏற்பட்ட இணைந்த உறவால் கஷ்டம் இல்லை, சந்தோஷமான வாழ்க்கை ஏற்படும். இது அந்த ஏழாம் இடத்தை குரு பார்த்தால். சரி, ஏழாம் அதிபதியை பார்த்தால், அந்த ஏழாம் வீட்டுக்கு சொந்தக்காரனை குரு பார்த்தால் உயர்வான ஒழுக்கமான நேர்மையான நபரை இல்வாழ்க்கை துணையாக அடைவார். பெண்ணாக இருந்தால் கணவன் அப்படி இருப்பார், ஆணாக இருந்தால் மனைவி அப்படி இருப்பார். அதாவது அகம்புறம், இந்த இரண்டை நாம் பார்க்க வேண்டும். அது ஒரு பெரிய விஷயம். அடுத்து வரும் நாட்களில் பார்ப்போம், அதை பின்னொரு நாள் பார்ப்போம். ஆக இந்த ஏழாம் இடத்தை குரு பார்த்தால் நல்லபடியாக குடும்பம் அமையும், தரித்திர வாழ்க்கை இல்லை, அடைய வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் இல்வாழ்க்கைக்கு பிறகு அடைந்து மகிழ்வார்கள். ஆக ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது நல்லதே, மிக மிக நல்லதே. ஒரு சிலருக்கு ஏழாம் இடத்தையும் பார்த்து ஏழாம் இடத்து அதிபதியும் பார்ப்பது உண்டு. அவர்களுக்கு ஒரே வார்த்தை, கொடுத்து வைத்தவர்கள். அன்பர்களே, இதுவரை அந்த ஏழாம் இடத்தை பற்றி பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது வழியை கையாண்டு அதன் வழி செயல்பட்டு எடுத்த வேலையை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு மரியாதை உண்டு, சந்தோஷம் உண்டு. மறுபாதி தேவையற்ற செலவீனங்கள் வருகிறது, கவனம். மதியத்திற்கு பிறகு கவனம். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அனாவசியமான செலவுகள், வீண் செலவுகள். மறுபாதி ஆனந்தப்படும் அளவுக்கு நல்வரவுகள். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் புத்திசாலித்தனம், தீர்க்கமான ஒரு முடிவு, இந்த இரண்டும் இணைந்து நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நடத்தி வைக்கும் நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, போட்டியில் வெற்றி, சவாலில் வெற்றி. இன்றைய தினம் உங்களது முழு திறமை உங்களுக்கே தெரிய வரும். கன்னிராசி அன்பர்களே, நாம் செல்ல வேண்டிய தூரம் இன்னும் எவ்வளவு இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள். ஒரு போராட்டத்திற்கு நிகரான ஒரு செயலை கையில் எடுத்து நடைபோட ஆரம்பித்து விட்டீர்கள். அந்த வழி கஷ்டமானதா, எவ்வளவு கஷ்டமானது என்பதையெல்லாம் இன்று அறிந்து கொள்வீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்கள் வித்தையால் உங்களுக்கு நற்பலன். சரி, உங்கள் வித்தை காட்டும் தன்மைகள் என்னென்ன? ஒன்று பேச்சு, அதன் மூலம் வித்தை வெளிப்படுகிறது. மற்றொன்று உங்களது செயல். பேச்சு செயல் இரண்டிலும் வெற்றிகரமான சில செயல்களை காட்டி நீங்கள் வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். இன்றைய தினம் உங்கள் முயற்சி வந்துவிட்ட தீமையை அகற்றுவதற்காக இருக்கிறது, அதில் வெற்றி. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். தேவையான பணத்தை நீங்கள் பெறுகின்ற நாளாக காட்டுகிறது. உங்களது பேச்சுக்கு, உங்களது முடிவுக்கு யாரும் எதிர்த்து மறுத்து பேசாத அளவுக்கு நீங்கள் செயல்படுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் ஒரு ஹீரோ போன்று ஜொலிப்பீர்கள்.
மகர ராசி அன்பர்களே, தக்க வைத்து கொள்ளும் நாள். உங்களுக்கு கிடைத்த ஒரு உயர்ந்த இடத்தை தக்க வைத்துக்கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களது செயல்பாடுகளும் எண்ணங்களும் நடத்தைகளும் எல்லாமே நாளைய நன்மைக்கு இருக்கிறது. இதில் வெற்றியும் இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சு ரசிக்கத்தக்க பேச்சு, உங்களது கொள்கை வரவேற்கத்தக்க கொள்கை. எனவே செல்லும் இடமெல்லாம் சிறப்பு இன்று உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.